இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த மாதிரி 20க்கு 52 அளவுள்ள புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. இந்த வீடு மொத்தம் 1040 ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து மணலூர்பேட்டை ரோடு, Tiruvannamalai. இந்த வீடு பார்த்தீங்கன்னா DTCP and RERA approved பிளாட்டில் தாங்க கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல வாஷிங் மிஷினுக்கான provision, UPS inverter plug point, borewell, EB unit, PM switches, UPVC windows, போர்ட்டிகோவில் car parking with parking tiles. இன்னும் மெயின் கதவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃபினிஷ் ஆகலைங்க. அந்த டிசைன் வந்து இன்னும் பெண்டிங் வச்சுருக்காங்க. வீடு வாங்குறவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலு, பூஜை ரூமு, 2 bedroom with attach rest room, ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சனு, பேக் ஸ்பேஸு, ஓடிஎஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டில் கபோர்டு ஒர்க் எதுவும் பண்ணலைங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எல்லாமே இருக்குங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. டைரெக்டாக வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். இந்த இடத்துல வந்து காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, இந்தியன் டைப்பில். பாரிவேர் கம்பெனி தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. சானிட்டரி வேர், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. இதில் வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கிடையாது. மாஸ்டர் பெட்ரூமில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக கொடுத்து அதை சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோரும் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேசிஸாக கொடுத்து அதில் வந்து சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் மேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டிக்கர் கிடையாது, வால் ஸ்டிக்கர் கிடையாது, பெயிண்ட் தான். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். கிச்சனுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்ச் டைப்பில் டிசைன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கொடுத்துருக்காங்க.
வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடும் போட்டிருக்காங்க 20 அடியில். நல்லா டெவலப்பிங்கான ஏரியாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பேஸில் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு டேரெக்டாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நான் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.